السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அனில் அல்ஹம்துலில்லாஹ், அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆன் அஸீம் ஃபில் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، أو كما عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏவேறும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. சத்திய நபி சர்தாரி ஆலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னவரின் அடிச்சுவற்றை அடிவாராமல் அப்படிக்கப்படி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபௌ தாபின்கள், நாதவர்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய நாளில் இறை இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம்மவர் மீதும் இன்னும் அற தர இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய ஊரார்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடத்து நிலவிட்டு இருக்கட்டுமா என்று துவா செய்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான எமது சலாத்தை பதிலை எதிர்பார்த்தவனாக கூறி எமது சுற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் ரபீஉல் அவ்வல் மாதத்திலே முதல் நாட்கள், முதல் பிறை, முதல் ஜுமாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்று தேடி பார்க்கக்கூடிய நேரத்திலே அது கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கின்றது. காரணம், எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? ஒரு கட்டத்தில் நாம் பார்க்கின்றோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறு அவர்கள் நபி பட்டம் வாங்கினதிலிருந்து ஆரம்பிக்கிறதா என்று தேடி பார்த்தோம், அதுவும் இல்லை.
இன்னும் மேலாக போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார்களே, அந்த நாளிலிருந்து அவர்கள் பிறந்த நாளிலிருந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு ஆரம்பிக்கிறதா என்று பார்த்தோம். ஆனால் அங்கும் ஆரம்பிக்கவில்லை. அதற்கு மேலாக சென்று பார்க்க போனால் எல்லா நபிமார்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்தார்கள். எல்லா நபிமார்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை சென்று பார்த்தோம். அங்கேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறு ஆரம்பிக்குதா என்று பார்த்தாலும் அங்கேயும் ஆரம்பிக்கவில்லை. இன்னும் மேலாக போய் பார்த்தோம், ஹஸரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, அவருடைய வரலாறை திருப்பி பார்க்கக்கூடிய நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு அங்கே இருந்து ஆரம்பிக்குதா என்று பார்த்தாலும் நமக்கு அது புலப்படவில்லை. ஏனென்று சொன்னால் வல்ல நாயகம் தனது அருமறையான திருமறையிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு வார்த்தை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் இந்த உலகத்தை நான் படைத்தேன், அவன் நபியுடைய வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று அல்லாஹ் தஆலா தன்னை இந்த உலகத்திற்கு காமித்து தன்னுடைய ரூஹிலிருந்து என்றைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து எடுத்தானோ அன்றிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு ஆரம்பித்து விட்டது. என்னென்ன சொன்னால் எல்லா நபிமாருடைய எல்லா வேதங்களிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கொண்டுதான். உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மனிதன் ஹஸரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் சில பாவங்களை செய்தார்கள், அதற்காக தண்டிக்கப்பட்டு உலகத்திற்கு அனுப்பினார்கள். கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் அல்லாஹ் தஆலா இடத்தில் அழுது புலம்பி பாவ மன்னிப்பு கேட்கின்றார்கள். அவருக்கு திரும்ப ஒரு யோசனை வருகிறது. சொர்க்கத்தின் வாயிலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பேருக்கு பின்னால் முஹம்மது என்ற ஒரு பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பேரை சொல்லி நாம் துவா கேட்போம், அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்வான் என்று அதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்தார்கள். அந்த இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவோடு அவருடைய பேரோடு துவா கேட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வல்ல நாய் எந்த அளவு உயர்த்தி வைத்திருக்கின்றான். எல்லா நபிமார்களும் புகழ்ந்தார்கள். எல்லா நபிமாருடைய வேதத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் பதிக்கப்பட்டிருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தௌராத் என்று சொல்லக்கூடிய அந்த வேதத்திலே நாயகம், அதாவது உலகத்திற்கு பின்னால் எனக்கு பின்னால் ஒரு நபி வருவார், இறுதி நபி ஒருத்தர் வருவார், அவர் இந்த அழகிலே இருப்பார், அவருடைய முடி இவ்வளவு அழகாக இருக்கும், அவருக்கு இத்தனை பற்கள் இருக்கும், அவர் இந்த வயசிலே நபித்துவம் பெறுவார், அவர் இந்த கோத்திரத்திலே வருவார், இந்த தாயினுடைய வயிற்றிலே பிறப்பார் என்று அங்க அடையாளங்களை அப்படியே அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய மூன்று வேதங்களையும் அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே புகழ்ந்து விட்டான். எல்லா நபிமார்களும் ஆசைப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள் அல்லாஹ் தஆலா இடத்தில், யா அல்லாஹ், நான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் நான் இருக்கின்றேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், எல்லா நபிமாரும் கேட்டார்கள், எல்லா நபிமாரும் கேட்டு கிடைக்காத ஒரு பாக்கியம் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் நமக்கு ஒரு பாக்கியம் கிடைத்திருக்குது. யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய சிறப்புக்குரிய மனிதராக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் வாழ்ந்த எல்லா தலைவர்களை விட எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு மேலாக எடுத்து காமிக்கலாம். இன்னும் மேலாக சொல்ல போனோம் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களாலும் போற்றப்பட்ட ஒரே மாமனிதர் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எல்லா தலைவர்களும் போற்றினார்கள். உலகத்தில் எந்தெந்த கட்சிகள் இருக்கின்றதோ எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் யாரை போற்றினால் முகமது எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போட்டி புகழ்ந்து மீலாது விழாவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மாடியை பாடியவர்கள் இந்த உலகத்தில் ஏராளமான தலைவர்கள். ஏராளமான தலைவர்களை அவருடைய வாயிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சு இல்லாமல் அவருடைய ஒரு பேச்சும் இருந்ததில்லை. உலகத்தில் ஆக சிறந்த மனிதர் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில காரணங்கள் உண்டு. எதற்கு? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களாலும் போற்றக்கூடிய ஒரு மனிதர் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை எல்லா தலைவரும் போற்றினார்கள்? சாதாரணமாக ஒரு மனிதரை ஒரு மனிதன் போற்ற மாட்டான். சாதாரணமாக ஒரு மனிதரை இன்னொரு மனிதன் போற்ற மாட்டான். ஒரு மனிதன் போற்றலாம். இருக்கக்கூடிய எல்லா சிறந்த தலைவர்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றினார்கள். காரணம் என்ன என்று நம்ம ஹதீஸ்ல எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எல்லா தலைவர்களும் போற்றியதற்கு பல காரணங்கள் உண்டு. பல காரணங்கள் உண்டு. ஏன் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு பிறப்பதற்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மக்கமா மதினம், மக்கமா நகரம் இருந்த போக்கு வேறு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் இந்த உலகம் இருந்த போக்கு வேறு. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் 2000 ஆண்டுகள் எரிந்து கொண்டிருந்த ஒரு நெருப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரும் பொழுது அந்த நெருப்பு அணைந்தது. நைல் நதி கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள் அந்த நதியிலே தண்ணீர் வராம கடந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார்கள். வெளியே வரக்கூடிய நேரத்திலே தண்ணீர் வராத ஒரு நதியிலே தண்ணீர் வந்தது. கிட்டத்தட்ட ஏராளமான வரலாறை சொல்லுகின்றார்கள். இன்னும் மேலாக சொல்லக்கூடிய வார்த்தை, எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் சஹாபாக்கள், இருக்கக்கூடிய தோழர்கள் ஒவ்வொருக்கொருவர் சண்டையிட்டு பிரச்சனை எடுத்துக்கொண்டு தன்னுடைய இரத்தத்தினால் அவர்கள் தன்னுடைய சண்டையை முடித்துக் கொள்வார்கள். ஆனால் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் எல்லா சஹாபாக்களும் சகோதரத்துவத்தை பின்பற்றி நடந்தார்கள்.
எல்லாரும் அண்ணன் தம்பியோர் போல் நடந்தார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் அவர்கள் விரோதியாக இருந்தார்கள். எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து சஹாபாக்களும் எப்படியாக இருந்தார்கள்? தன்னுடைய சொந்த அண்ணன் தம்பியை போல் வாழ்ந்தார்கள். தான் இரண்டு இடம் வைத்திருந்தார் என்று சொன்னால் ஒரு இடத்தை தன்னுடைய சகோதர சஹாபிக்கு கொடுத்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தது காரணம். இன்னும் மேலாக சொல்ல போனோம் என்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கருப்பு நிறத்து உடைய பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யாரு பார்த்தாலும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஏசுவார்கள், பேசுவார்கள், திட்டுவார்கள். இன்னும் மேலாக சொல்ல போனோம் என்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அடிமையாக இருந்தவர்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா ஒரு அடிமையாக இருந்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று ஈமான் கொண்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை கொடுத்து பையத்து செய்தார்கள். அதற்கு பின்னால் அவருடைய வாழ்க்கையை மாறியது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த ஆக பெரிய சிறப்பு என்னவென்று கேட்டால், உலகத்திலே எல்லா மக்களும் சென்று பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய காபத்துல்லாவின் மேலே ஏறி பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபத்தஹ் மக்காவிலே மக்காவுடைய வெற்றியிலே வாங்க சொல்லுகின்றார்கள். அவ்வளவு பெரிய சிறப்பை கொடுத்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை பார்த்தார்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும். எப்படி பார்த்தார்கள்? கீழே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அந்த மனிதரை இந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் எல்லாரும் ஆசைப்பட வேண்டும், எல்லாரும் போயே தீர வேண்டும் என்று காபாவுக்கு மேலே ஏறி பாங்கு சொல்ல சொன்னார் என்று சொன்னால், இந்த முகமது எப்படிப்பட்ட முகமது என்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் உயர்ந்து பார்த்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. இன்னும் உயர்ந்து பார்த்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. அந்த காலத்துல எல்லாம் கணவர் இறந்து விட்டது என்று சொன்னால் தன்னுடைய மனைவி இருக்கக்கூடிய மனைவியை உடன்கட்டை ஏறி விட்டுருவார்கள், அவர்களையும் எரித்து விடுவார்கள், அவர்களும் இறந்து விடுவார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு பின்னால் அந்த பழக்கத்தை மாற்றினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் வியந்து பார்த்தார்கள். பெண் உரிமையை கொண்டு வந்தவர்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயினுடைய காலுக்கு கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உன்னுடைய தாய் தான் உனக்கு சொர்க்கம், உன்னுடைய தாயை கொண்டுதான் நீ சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னவர்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனால் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் திரும்பி பார்த்தார்கள், யார் அந்த முகமது என்று.
யார் அந்த முகமது என்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் திரும்பி பார்த்தார்கள். இந்த முகமது எப்படிப்பட்டவர், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இவர் நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரே, நல்லதை செய்து கொண்டிருக்கின்றாரே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை திருப்பி பார்த்து இவர்தான் உலகத்தை சிறந்த மனிதர் என்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் போற்றினார்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரே ஒரு வரலாறை சொல்லி நிறைவு செய்வேன். ஒரே ஒரு வரலாறை சொல்லி நிறைவு செய்வேன். கிறிஸ்துவர் மதத்தை சேர்ந்த ஒரு மனிதர் ஒரு புக்கை ஒன்று எழுதுகிறார். அந்த புக்கிலே 100 தலைவர்கள், கிட்டத்தட்ட அந்த புக்கிலே 100 தலைவர்களுடைய பேரே பட்டியல் எடுத்து யார் யார் சிறந்த தலைவர்கள், யார் யார் எந்தெந்த காலத்தில் வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட சிறந்த தலைவர்கள் என்று அந்த கிறிஸ்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அந்த புக்கை எழுதுகிறார். புக்கு பேர் ஞாபகம் இல்லை, அந்த புக்கை எழுதுகிறார். புக்கை எழுதக்கூடிய நேரத்திலே முதலாவதாக எழுதக்கூடிய ஒரு மனித இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் பதிக்கப்படுகிறது. எந்த இடத்திலே 100 பேர் எழுதுகிறார். 100 பேரிலே முதலாவதாக இந்த உலகத்தை சிறந்த தலைவர் என்று எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் பதிக்கப்படுகிறது. கேட்டார்கள் ஒரு மனிதர், நீயோ வேறு மதத்தை சேர்ந்தவன், ஆனா நீ எம்பெருமானார் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் முதலில் கொண்டு வந்தாய்? உன்னுடைய நீ வழங்கக்கூடிய அந்த மதத்திற்கக்கூடிய அந்த கடவுளை நீ இரண்டாவதாக கொண்டு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் நீ முதலாவதாக கொண்டு வந்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் பதில் சொன்னால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களாலும் போற்றப்பட்ட ஒரே மனிதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்த்தேன். அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து படித்துக் கொண்டே வந்தேன். படித்துக் கொண்டு வரக்கூடிய நேரத்திலே எங்கேயாவது ஒரு இடத்தில் இவர் தவறு செய்திருப்பாரா என்று நான் தேடி பார்த்தே கொண்டிருக்கின்றேன். அவர் யோசிக்கிறார், நான் அவருடைய வரலாறு எடுத்து படிக்கின்றேன், படிக்கக்கூடிய நேரத்திலே இவர் ஏதாவது ஒரு இடத்தை தவறு செய்திருப்பாரா என்று நான் தேடி தேடி பார்க்கின்றேன், வரிக்கு வரி பார்க்கின்றேன், பக்கத்து பக்கத்து பார்க்கின்றேன், எதிலிருந்து பார்க்கின்றேன், அவர் பிறந்ததிலிருந்து பார்க்கின்றேன். எந்த ஒரு அவர் இந்த வாழ்க்கையிலே அவர் கிட்டத்தட்ட 63 ஆண்டுகள் வாழ்ந்தார். அந்த 63 ஆண்டுகளில் ஒரு மனிதருக்கும் கூட அவர் துரோகம் செய்யாத மனிதராக இந்த உலகத்தில் இருந்தார். ஒரு மனிதருக்கும் கூட துரோகம் செய்யக்கூடாத மனிதராக இருந்தார். பெண் உரிமையை பேசிக் கொண்டு இருந்தார் அவர். யார் யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை நோய் விசாரிக்க என்று சொன்ன ஒரே ஒரு தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்ணுகளுக்கு சொத்து உரிமை உண்டு என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் இந்த 100 தலைவர்களில் பட்டியலில் முதலாவதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் பதிக்கப்பட்டது என்று அவர் சொல்லி காட்டினார் என்று சொன்னால் விளங்கிக் கொள்ள அன்புக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா தலைவரும் போற்றினார்களோ நாமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்ற வேண்டும். அதிக அதிகமாக அவர்களின் மீது பாசம் வைக்க வேண்டும். அதிக அதிகமாக அவர்கள் மீது புகழ் மாடை பாட வேண்டும்.
மௌலூத் ஷரீஃப் அவர் மீது ஓத வேண்டும், புகழ் மாதை அதிகமாக பாட வேண்டும். இந்த காலத்தில் எல்லாம் மௌலூது ஓதக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தினர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு மெம்பரிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புகழ் மாடை பாடப்பட்டது. புகழ் ஹசான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி 120 வயது வாழ்ந்தார்கள். 120 வயது வாழ்ந்தார்கள். 60 ஆண்டு காலங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் திட்டி திட்டி கவிதை எழுதக்கூடிய ஒரு கவிஞர். முதல் 60 ஆண்டுகள் அவர் பிறந்ததிலிருந்து முதல் 60 ஆண்டுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் திட்டி திட்டி கவிதை எழுதுகிறார். அல்லாஹ் தஆலா அவருக்கு நுபுவத்தை கொடுத்தான், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். 60வது வயதிலே அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கரம் பிடித்தார்கள், ஈமான் கொண்டார்கள், பையத்து செய்தார்கள். மீதி இருக்கக்கூடிய 60 ஆண்டுகள், மீதி இருக்கக்கூடிய 60 ஆண்டுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவிதை எழுதி கொண்டே இருக்கிறார், எழுதி கொண்டே இருக்கிறார். அவர் எழுதி கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஸ்ஸான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரத்திலே அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலிலே ஒரு மேடை அமைக்கப்பட்டு அந்த மேடை மேல் நின்று பாடுகின்றார்கள். ஹஸ்ஸான், நீ பாடு, நான் அதை கேட்கின்றேன் என்று சொன்னார்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்னும் மேலாக சொல்ல போனேன் என்று சொன்னால் அந்த ஹஸ்ஸான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கவிதைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்களும் ஒரு ரசிகை என்று சொல்லலாம். அந்த அளவு ரசித்தார்கள் அந்த ஹசான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கவிதையை. அந்த ஹசான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உச்சக்கட்டத்தில் ஒரு விஷயத்தை எழுதுகிறார், உச்சக்கட்டத்தில் ஒரு விஷயத்தை எழுதுகிறார். இப்படியாக சொல்லுகிறார், நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழவில்லை என்று சொன்னால் என்னுடைய வார்த்தையினால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் புகழவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடுவதனால் தான் என்னுடைய வார்த்தையே அது புகழாக தெரிகிறது. நான் பாடுவதனால், நான் சொல்லுவதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புகழ் ஓங்குவதில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புகழ் ஓங்கி இருப்பதன் காரணமாகத்தான் என்னுடைய வார்த்தை இங்கே பலன் அளிக்குது, என்னுடைய வார்த்தை இங்கே புகழ் அளிக்குது என்று ஆக உச்சத்தில் ஒரு கவிதையை அவர் சொல்லிக்கிறார்கள் என்று சொன்னால் நாயகம் தான் நம்முடைய புகழ் உயர்ந்து கொண்டே இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றுவதினால் தான், அவர்களை கண்ணியப்படுத்துவதினால் தான் நம்முடைய கண்ணியம் இந்த உலகத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொழுது மிதா இதிலே நாம் அதிகமாக கலந்து கொள்வோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழுது எங்கே ஓதப்பட்டாலும் சரி அந்த இடத்தில் நாம் இருப்போம். ஏன் என்று சொன்னால் மலக்குமார் நிறைந்த சபை அந்த சபை மொழுது ஓதக்கூடிய சபை, மலக்குமார் நிறைந்த சபை. நபிமார்கள் அந்த இடத்துக்கு வருவார்கள், இறைநேசர்கள் அந்த இடத்துக்கு வருவார்கள், நல்லவர்கள் பார்வை அந்த இடத்திலே பொறும். அதனால்தான் நாம் சொல்லுகின்றோம், எந்த இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மாலை பாடப்படுகிறதோ ஓதப்படுகிறதோ அந்த இடத்தில் நீங்கள் சென்று அமருங்கள் என்று. அதனால் அன்புக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை எல்லாரும் தெரிந்து வைத்தார்கள், எல்லாரும் தெரிந்து வைத்தார்கள். அதனால் அவர்கள் உயர்ந்தார்கள். நாமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழை தெரிந்து அவர்களை போற்றினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் சிறந்த வாழ்க்கையாகும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வல்ல நாயகம் நம் அனைவருக்கு தந்தர் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து நம்முடைய வாழ்க்கை எல்லா சிரமங்களையும் வல்ல நாயன் தீர்த்து அருள் புரிவானாக. வாழுங்காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திருக்கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. நாம் இறுதி பேச்சும் இறுதி மூச்சும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பேச்சாக மூச்சாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நம்முடைய ஊரை பாதுகாத்துக் கொள்வானாக, நம் ஊர் மக்களை பாதுகாத்துக் கொள்வானாக. எல்லா சிரமங்களையும் எல்லா கஷ்டங்களையும் விட்டும் சுபிட்சமான வாழ்க்கையை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. யாரிடத்திலும் கையேந்தாமல் இறைவனிடத்திலே கையேந்தி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியமான வாழ்க்கையை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.